Hello குட்டி. Hello friends, welcome back to Chennaioldfeathers. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளோட ஃபார்மில் என்னென்ன cocktail chicks எல்லாமே பொரிச்சிருக்கு, ஸோ வந்து சிக்ஸோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்டேட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, பட் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அனலிட்டிக்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க தான் பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட என்னென்ன cocktail chicks எல்லாமே பொரிச்சிருக்கு, ஸோ வந்து அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஏழு பேர்கிட்ட வந்து நம்ம ப்ரீடிங் போட்டோம். ஸோ வந்து இந்த ஏழு பேரில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்கு ப்ளஸ் வந்து மூணு சிக்கு ரெண்டு சிக்கு அப்படி கொடுத்துருந்தாங்க இந்த வாட்டி. ஸோ வந்து அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரும், மியூட்டேஷனில் வந்து ரெண்டு பேர் ப்ரீடிங் போட்டோம். ஸோ வந்து இந்த மியூட்டேஷனில் பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸு ப்ளஸ் வந்து இன்னொரு பேரண்ட்டில் வந்து மூணு சிக்ஸ், மொத்தம் வந்து மியூட்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஆறு சிக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நார்மலில் பார்த்தீங்கன்னா கிரே, லுட்டினோ, பேர்ல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது சிக்கு கிட்ட வந்திருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட butterfly parent spotted male, pearl pied வந்து ஃபீமேலு. இதிலிருந்து வந்த குட்டி பார்த்திங்கன்னா இந்த மூணு குட்டி. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கிங்கு, இன்னொரு குட்டி பார்த்தீங்கன்னா பேர்ல் ஸ்பாட்டடு டபுள் சைடு, இன்னொரு குட்டி மீடியம் பேர்ல் பைடு. ஸோ வந்து இந்த மூணு சிக்ஸு வந்து இந்த கிளச்சில் வந்திருக்கு. இந்த பேரண்ட்லேருந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளச் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு கிளச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டர்ஃப்ளை குட்டி வந்துச்சு. இந்த கிளச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை குட்டி, ஒரு பேர்ல் ஸ்பாட்டடு, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் பேர்ல் படி. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பே பேர்ட்ஸ் எல்லாமே இப்போ நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. ரைட் சைடில் இருக்கிற ரெண்டு பேர்டு பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு, லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு சிக்ஸு, கீழே மெஸ்ஸில் ஒன்று இருக்கும், மேலே ஸ்டிக்கில் ரெண்டு இருக்கும். ஸோ வந்து இந்த மூணு சிக்ஸு இப்போ பொரிச்சிருக்கு.
பொரிச்சு எல்லாமே நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டு பேரண்ட்டும் கொஞ்சம் ஃபீட் பண்ணுது, சிக்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது. பட் ஆனால் இந்த இந்த மூணு சிக்ஸுமே இப்போதைக்கு சேலுக்கு கிடையாது. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சேல் பண்ணலாமா என்ன ஏதுன்னு டிஎன்ஏலாம் போட்டுட்டு ஐடியா பண்ணிவிட்டு நான் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் யூடியூப்பில் போடுறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பட் ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த பேர்ட்ஸ் வந்து சேலுக்காண்டி நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன்னா இது வந்து மியூட்டேஷன் பேர்டு கொஞ்சம் நல்லா வளர்ந்து கொடுத்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா கிரே ஃபீமேலும் கிரே மேலும். ஸோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக் மூணு சிக்கு மொத்தம், ஒரு கிரே, ஒரு ஃபான், ஒரு லுட்டினோ, அதுக்கப்புறம் ஒரு லுட்டினோ பேர்ல் பைடு இருக்கும். ஸோ வந்து அந்த சிக்கு இதோட சிக்கு கிடையாது. நான் பேரண்ட் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஸோ வந்து ஃபீட் பண்ணணும் அப்படி சொல்லி இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, மூணு சிக்குமே இந்த நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. இதில் ஒரே ஒரு லுட்டினோ சிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஹேண்ட் ஃபீடிங்கில் கொடுத்துட்டேன். ஸோ வந்து அந்த ஃபோ வீடியோ வந்து எடுக்க முடியல, சிக்காக இருக்கும்போது கொடுத்துட்டேன். அந்த பேர்ல் பைடு சிக்கு மட்டும் வேறு ஒரு பேரண்ட்டு. ஸோ வந்து அந்த பேரண்ட்டு கொஞ்சம் சரியாக ஃபீட் பண்ணாத மாதிரி இருந்ததுனால இதில் மாற்றி வச்சு ஸோ வந்து இந்த பேரண்ட்டு கூட ஃபீட் பண்ண வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம breeding ரிசல்ட் வந்து இப்படி தான் எடுத்தாகணும். ஏன்னா ஒரு சில பேரண்ட்டு சரியாக ஃபீட் பண்ணலை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சிக்ஸ் வந்து மாற்றி வைக்கணும். அடுத்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா லூட்டினோ ஃபீமேலும் கிரே மேலும். ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரே ஒரு பேர்ல் chick வந்திருக்கும். ஸோ வந்து இப்போ நெக்ஸ்ட் அவுட் ஆன ஸ்டேஜில் எடுத்த வீடியோ இது. இதில் ஒரு கிரே மட்டும் நான் ஹேண்ட் ஃபீடிங்கில் கேட்டாங்க, ஹேண்ட் ஃபீடிங்கில் கொடுத்துட்டேன். மற்றபடி ஒரு கிரேவும் இன்னொரு பேர்லும் இருக்குது. ஸோ வந்து இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக கொஞ்சம் செல்ஃப் ஃபீடிங்கில் இருக்குது. பட் ஆனால் இது வந்து சேல் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகும். ஏன் அப்படின்னா நல்லா சாப்பிட்டு வளர்ந்ததுக்கப்புறம் கொடுத்தா தான் நமக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் வளர்ந்த உடனே கொடுத்தா வந்து அவங்க வீட்டில் போயிட்டு கொஞ்சம் பேர்டு வந்து சரியாக சாப்பிடாது. ஸோ அதனால் வந்து சுக்கா வரதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால தான் நல்லா வளர்ந்து இப்போயே பேர்டு வந்து ஆல்ரெடி நல்லா சாப்பிடுது. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழித்து நம்ம கொடுக்கும்போது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா லூட்டினோ மேலும் லூட்டினோ பல் ஃபீமேலும் சின்னமன் பல் ஃபீமேலும். ஸோ இதில் வந்து நாலு சிக்கு வந்திருக்கும், மூணு கிரே ஒரு லுட்டினோ. இது வந்து ஓரளவு ஃபின் ஃபெதர்ஸ் வந்த ஸ்டேஜில் எடுத்த ஃபோட்டோ. ஸோ வந்து இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக செல்ஃப் ஃபீடிங்கில் இருக்குது பேர்டு. இந்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பேரண்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த பேரண்ட்லேருந்து ஒரு நாலு கிளச்சுக்கிட்ட மேலே எடுத்துருப்பேன். ஸோ வந்து இந்த நாலு கிளச்சிலையுமே வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நாலு நாலு சிக்கு தான் கரெக்டாக கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு கிரே ஒரு லுட்டினோ வந்திருக்கும். இந்த லுட்டினோ சிக்ஸ் மட்டும் லாஸ்ட்டு சிக்கு. ஸோ வந்து கிரே சிக்கில் வந்து லுட்டினோ சிக்கு வந்து மூணாவது சிக்கு, கிரே சிக்கு வந்து ஒன்று நாலாவது சிக்கு. ஸோ வந்து இதில் வந்து மொத்தம் நாலு சிக்கு கிட்ட வந்திருக்கும்.
அடுத்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பாட்டடும் சேடல் பிளாக்கு ஃபீமேலும் தான். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நமக்கு கிடைச்ச சிக்கு வந்து ரெண்டே ரெண்டு சிக்கு தான். ஒரு சேடல் பிளாக்கும் ஒரு ஸ்பாட்டடு சிக்கும் தான் இந்த வாட்டி நமக்கு கிடைச்சிது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த பேரண்ட்டுக்கிட்ட வந்து அந்த சிக்கை வந்து மாற்றி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் சரியாக ஃபீட் பண்ணாமல் விட்டுருமோ அப்படி சொல்லிட்டு மாற்றி வச்சேன். ஆனால் வந்து இந்த சி இதோட சிக்ஸை வந்து அதுக்கு மாற்றி வச்சேன். ஸோ வந்து அதையும் வந்து நல்லா பேரண்ட் வந்து ஃபீட் பண்ணிடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதோட சிக்ஸை வந்து அதுக்கிட்டே நம்ம விட்டுடலாம். அதுவே நல்லா ஃபீட் பண்ணி நல்லா காப்பாற்று நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு வாட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸை வந்து மாற்றி வச்சேன். இந்த கிரேவும் இந்த பேர்ல் ஃபீமேலும் வந்த சிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கு, ஒரு பேர்லு ஒரு லுட்டினோ. ஸோ வந்து அந்த சிக்கு வந்து அந்த பேரண்ட்டுக்கிட்ட மாற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ வந்து அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டில் வரும், நீங்கள் அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட்டடு சிக்கும் ஒரு சேடல் பிளாக்கும் சிக்கு வந்தது. இது எல்லாமே நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டு இப்போ செல்ஃப் ஃபீடிங்கில் ஆரம்பிச்சிடுது. இப்போ நீங்கள் பார்க்குற சிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேர்லோட சிக்கு, பேர்ல் ப்ளஸ் வந்து கிரே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்கோட அந்த பேரண்ட்டோட சிக்கு. இதில் ஒரு லுட்டினோ மட்டும் இருந்துச்சு. அந்த ஒரு லுட்டினோ வந்து நான் ஹேண்ட் ஃபீடிங்கில் கொடுத்துட்டேன். இப்போ இந்த பேரண்ட்டு தான் வந்து சேடல் பிளாக்கும் ப்ளஸ் வந்து ஸ்பாட்டடு மேலும். இதுவே வந்து நல்லாவே பேரண்ட் வந்து நல்லா ஃபீட் பண்ணி இந்த ஒரு சிக்கு, இந்த ரெண்டு சிக்குமே ஃபீட் பண்ணிச்சு. பட் நான் ஒரு சிக்கை வந்து ஹேண்ட் ஃபீடிங்கில் கொடுத்து இந்த ஒரு சிக்கு மட்டும் அப்படியே விட்டேன். நல்லா நெக்ஸ்ட் அவுட் பண்ணி நல்லா ஃபீட் பண்ணுற அளவுக்கு நல்லா ஃபீட் பண்ணுது. ஸோ வந்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம ப்ரீடிங் போடும்போது என்ன பண்ணலாம்னா இதோட சிக்ஸே வந்து இதுக்கிட்டே நம்ம விட்டுடலாம். ஏன்னா நமக்கு தெரியாது. ஸோ வந்து அதனால் ஒன் டைம் நான் வந்து இந்த மாதிரி மாற்றி வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். என்னப்பா இது இவ்வளோ சின்ன சிக்ஸாக இருக்குது, இதை போய் breeding ரிசல்ட் அப்படி சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இவ்வளோ சின்ன சிக்ஸாக இருக்கும்போது கேர் பண்ணி பார்த்து பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கே வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபுல் ஒரு ஆஃப் ஸ்டேஜ் கிட்ட வந்துடுச்சு. ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ. எப்படி நான் எடுத்தேன், ஏன் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படி தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிக்ஸை நம்ம எப்படி கேர் பண்ணி வளர்க்குறோம், சின்ன போதில் எப்படி ஃபுட்டு கொடுக்கணும், வளர்ந்த போது எப்படி ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நான் இது பொறிச்சு ஒரு அஞ்சு நாளில் எடுத்திருப்பேன் இந்த குட்டி சிக்ஸு. பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபான் பைடு ஃபீமேலும் ஒயிட் ஃபேஸ் மேலும். ஸோ வந்து ஃபீமேல் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஃபீமேலு. சிக்ஸை வந்து தொடவே விடாது. அது வெளியில் இருக்கும்போது மட்டும்தான் வந்து நான் அந்த பேரண்ட்டு அந்த அந்த சிக்ஸை வந்து பார்க்கறதுக்கு வந்து பாக்ஸை திறந்து பார்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வச்சுருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து ரெண்டு பேரும் வெளியே வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. ஸோ வந்து அந்த டைமில் தான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்தேன். இவ்வளோ குட்டி சிக்ஸாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இனிமேல் வரப்போகிற வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க அந்த சிக்கு வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு தான். ஒரு ஒயிட் ஃபேஸ் பைடு, ஒரு பேர்ல், அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் ஃபேஸ் ஒயிட் ஃபேஸ் பைடில் ஒன்று இருக்கும், ஒரு பேர்ல் ஒன்று இருக்கும், ஒரு ஒயிட் ஃபேஸ் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டேஜ் ஒரு ஹாஃப் ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாலு வாரம் ஆச்சுன்னா வந்து சிக்கு வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆகிடும். இந்த பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் லேட்டாக எக்கு வச்சுது, ஏன்னு தெரியல. எப்பவுமே வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே எக்கு வச்சிடும். இது வந்து அந்த பேரண்ட்டெல்லாம் எக்கு வச்சு கொஞ்சம் அடையில் இருக்கிற வரைக்கும் இது வந்து எக்கே வைக்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பேரண்ட் வந்து எக்கு வச்சுது.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆஃப்ரிக்கன் சிக்ஸில் வந்து மூணு சிக்ஸ் இருக்கும். ஒரு ரெண்டு பைடு, ஒரு கோபால்ட்டு மாஸ்க்கு. இதில் வந்து ரெண்டு ஃபீமேலு ஒரு மேல் இருக்குது. ஸோ வந்து இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். ஓரளவு கம்மி ப்ரைஸ் தான். ஈச் பேர்டு வந்து தௌசண்ட் தரலாம் அப்படி சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். இப்போ நீங்கள் பார்க்குற சிக்கு பார்த்தீங்கன்னா ஃபான் பைடு சிக்கும் ப்ளஸ் வந்து கிரேயோட சிக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் முத முதல்ல எடுத்த வீடியோ. ஸோ கொஞ்சம் ஃபுட்டேஜுக்காண்டி நான் யூஸ் பண்ணுறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏழு பேர்கிட்ட போட்டோம். ஸோ இந்த ஏழு பேரில் வந்து நமக்கு வந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா மார்க்கிங் சிக்ஸில் வந்து ரெண்டு ரெண்டு பேரில் வந்து ஆறு சிக்கு வந்திருக்கும். ஸோ மீதியில் வந்து நார்மல் ப லுட்டினோ கிரே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சிக்கு வந்திருக்கும். பன்னெண்டு சிக்கில் வந்து ஒரு நாலு சிக்கு கிட்ட நான் வந்து ஹேண்ட் ஃபீடிங்கில் கொடுத்துட்டேன். மீதி சிக்கு எல்லாமே நெக்ஸ்ட் அவுட்டில் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து இந்த கிரே லுட்டினோ இந்த மாதிரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து வேணா கூட நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். என்ன ப்ரோ நீங்கள் வந்து கிரே லுட்டினோ மட்டும் சேல் பண்ணுறீங்க, ஹெவி பைடு ஸ்பாட்டட் இதெல்லாம் தர மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் தருவேன். இன்னும் கொஞ்சம் நாள் வந்து சிக்ஸ் எல்லாமே வளரணும். வளர்ந்த உடனே தந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பேரண்ட்டு மட்டும் வளர்ந்தோடனே தரலாமா தரக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவும் வளர்ந்தோடனே தான் தருவேன். ஸோ வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஹோல்டு பண்ணி உங்களுக்கு தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து சேலுக்காண்டி இந்த அப்டேட் வீடியோ போடலை. நீங்கள் வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சிக்கு வந்திருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த அப்டேட் வீடியோ போட்டேன். ப்ரீடிங் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சீசனுக்கு சீசன் மாறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா வந்து பேர்டோட மைண்ட் செட்டு பொறுத்து. இப்போ போன கிளச்சில் பார்த்தீங்கன்னா எட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு சிக்கு கிட்ட வந்துச்சு. அதே வந்து இந்த கிளச்சில் வந்து ஒரு ஏழு பேரண்ட்டு வேறு வேறு சிக்கு. ஸோ வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது சிக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ப்ரீடிங் ரிசல்ட்டு வந்து எப்படி வேணால் மாறி மாறி வரலாம். நம்ம வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. பேர்டோட மைண்ட் செட்டு பொறுத்து ப்ரீடிங் ரிசல்ட் வந்து மாறி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Love you support. Next வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம்.